Praise the Lord. 3 நிமிட 3 வசனம் பகுதிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளில் நாம் தலைப்பாக எடுத்துக்கொண்ட பகுதி கவலை. இன்றைக்கு கவலை இல்லாத மனுஷனே கிடையாது. எல்லாருக்குள்ளேயும் கவலை என்ற ஒரு விஷயம் இருந்துட்டு தான் இருக்கு. அப்படிப்பட்ட கவலையிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தருடைய வார்த்தை உங்களை நோக்கி வருகிறது என்பதை நீங்கள் இருதயத்தில் விசுவாசித்தால் நிச்சயமாகவே உங்களால் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியும். நம் வசனத்துக்குள்ளாக கடந்து செல்லலாம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7வது வசனம். அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் உங்கள் கவலைகள் எல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்கள். இவ்வளோ அழகான வசனம் பாருங்க. மனுஷன் நம்மளை விசாரிப்பான், ஆனால் நம்முடைய பிரச்சனைக்கு அவங்களுக்கு முடிவு தர முடியாது, இல்லை எந்த ஒரு காரியத்தையும் செஞ்சு மொத்த பிரச்சனை தீர்த்து வைக்க முடியாது. ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியால் எல்லா கவலையும் அவர் மேலே வைத்து விடுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தின்படி நாம் என்ன பண்ணணும்? நம்ம கவலையெல்லாம் அவர் மேலே வைத்துட்டு நம்ம ஃப்ரீயாக இருக்கணும். அதை நாம் விசுவாசத்தின் நிமித்தமாக செய்ய வேண்டும். அடுத்த வசனத்துக்கு நாம் கடந்து செல்லலாம். நீதிமொழிகள் 12ஆம் அதிகாரம் 25வது வசனம். மனுஷனுடைய இருதயத்தில் உள்ள கவலை அதை ஒடுக்கும், நல்ல வார்த்தையோ அதை மகிழ்ச்சியாக்கும். பாருங்க, நமக்குள்ள இருக்கிற கவலை நம்முடைய சரீரத்தை கெடுத்து போடுவது மாத்திரமல்ல, எல்லாருக்கும் அது கஷ்டத்தை கொடுக்கறதா இருக்கு. நாம் சந்தோஷமாக இருந்தால் தான் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் சந்தோஷமாக இருக்க முடியும். நாம் கவலைப்பட்டுக்கிட்டே இருந்தோம்னா மற்றவங்க நம்மளை பார்க்கும்போது அவங்களும் எனர்ஜியாக இருக்க முடியாது, நம்மளாலும் எனர்ஜியாக இருக்க முடியாது. அதனால் நல்ல வார்த்தை, அதாவது உங்களை சார்ந்தவங்களுக்கு யாராவது கவலையாக இருந்தால் அவங்களுக்கு நீங்கள் நல்ல வார்த்தை சொல்லணும். நீங்கள் கவலையாக இருக்கும்போது உங்களை சார்ந்த உங்களுக்கு நல்ல வார்த்தை சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நீங்கள் இருக்கும் பொழுது உங்கள் பிரச்சனை லகுவாக மாறும். இதை விட்டுட்டு நாம் கவலைப்பட்டுட்டே இருந்தால் கர்த்தருக்கு விரோதமான ஒரு காரியம். அதை நாம் செய்யாதபடிக்கு கர்த்தர் நம்மளை காத்துக்கொள்ள வேண்டும். உங்கள் விசுவாசம் உங்களை காத்துக்கொள்ளும். கடைசியாக ஒரு வசனத்தை நாம் தியானிப்போம். சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். நமக்குள்ள இருக்கிற பாரத்தை கர்த்தர் மேலே வைக்க வேண்டும். அப்போ அவர் நம்மை ஆதரிக்கிறவராக இருக்கிறார். இதை நாம் செய்யாதபடிக்கு நம்முடைய பாரத்தை நாமளே வைத்து கொண்டால் அந்த பாரம் கடைசி வரைக்கும் நம்மளை விட்டு இறங்கவே இறங்காது. அதனால் உங்கள் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் ஜெபத்தினால வேண்டுதலால் தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. உங்கள் கவலைகளெல்லாம் அவர் மேல் வைத்து விடுங்க. புல்லுக்கு அழகான ட்ரெஸ்ஸு கொடுக்குற தேவன் நமக்கு எல்லாவற்றையும் கொடுப்பது நிச்சயமல்ல என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கர்த்தரை அப்படி ஆசீர்வதிப்பாராக. உங்கள் எல்லா பலவீனங்களையும் நீக்கி கவலைகளை நீக்கி உங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமென். Thank you.